தம்பி ரியல் எஸ்டேட் வழங்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலில் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் ஈரோடு மாவட்டம் நம்பியூர்லேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் எம்மாம்பூண்டி அப்படிங்கிற ஊரில் ஒரு மூன்றரை ஏக்கர் தோட்டம் பார்க்க வந்துருக்குறேங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை ஏக்கரு. இதில் வந்து இந்த மூன்றரை ஏக்கராவுக்கு உண்டான குபேர மூலை தான் இந்த கம்பி வேலி போட்டுருக்குது. முழுசுமே மூன்றரை ஏக்கரா முழுசுமே வந்து பென்சிங் பண்ணிக்குதுங்க. அதில் வந்து இந்த மா அந்த இந்த சோளம் போட்டிருக்கு பாருங்க. இது வந்து நல்லா மேற்கு திசையில் நல்லா உயரமாக குபேர மூலை வந்து அந்த மூலை தான் நீங்கள் பார்க்குறது தான் குபேர மூலை. அதிலிருந்து அந்த பக்கம் பார்த்திங்கன்னா இப்போ பார்க்குறது வாயு மூலை. எதுவுமே ரெண்டும் கட்டாவில் நல்லா இருக்குது. காடு வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு சருவில் அமைஞ்சிருக்குது. நல்ல கிழக்கு சருவுங்க. இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்குது. இப்படி தான் இருக்குது காடு. இதுக்கு வந்து ஒரு போரு, ஒரு கிணறு, சர்வீஸு எல்லாம் தனிப்பட்ட முறையில் இருக்குது. அது போக வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் வந்து ஒரு இருபத்தஞ்சி மரம் காய்ப்பு மரம். இந்த தெரியுதுங்களா, இந்த சைஸில் ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் இருக்கும். அந்த மாதிரி மரம் வந்து ஒரு இருபத்தஞ்சி மரம் இருக்குது. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணிக்குது. காடு வந்து ஒரு செவ்வக டைப்பில் அமைஞ்சிருக்குது. இதுக்கு தட வசதி பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிறது வந்து பன்னெண்டு அடி தடம். அவர் காட்டுக்காரர் வந்து சேல் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து பதினாறு அடியாக பண்ணித்தரார். அதாவது நாலு அடி வந்து அவர் விலைக்கு வாங்குறாரோ அல்லது ஆல்ரெடி பேசி வச்சுக்கிறாரான்னு தெரியல. ஒரு நாலு அடி சேர்த்தி நம்மளுக்கு வந்து ஒரு பதினாறு அடியாக வந்து கொடுக்குறாரு. இப்போ நாம் வந்து பதினாறு அடி மண்ணு தடம் அப்படிங்கிற கணக்கை வச்சுக்கலாங்க. தார் ரோட்டிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு அடி தூரம் வரும் இந்த காட்டுக்கு வர்றதுக்கு பதினாறு அடி மண்ணு தடத்தில். இப்படி தான் அமைஞ்சிருக்குது. காடு வந்து கிழக்கு பார்த்த மாதிரி தான் இருக்குது. கிழக்கு சருவு காடாக தான் இருக்குது. இது பக்கத்தில் பாருங்க தென்னந்தோப்பு. தோப்பு நல்லா சிறப்பாக இருக்குது. அப்புறம் மேலே எல்லாம் வந்தீங்கன்னா கொஞ்சம் மேட்டுக்காடு மாதிரி எல்லாம் மாட்டுச்சோளம் தான் போட்டிருக்கிறாங்க. இந்த ஏரியாவில் வந்து தண்ணி சோர்ஸு பார்த்திங்கன்னா இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் குட்டை எல்லாம் பக்கத்தில் இருக்குது. அதனால தான் வந்து அந்த தண்ணி வச்சு தான் அந்த காலெல்லாம் வெள்ளாமை பண்ணுறாங்க. இப்போ நாம் குபேர மூலையிலிருந்து இந்த லைன் பார்க்குறீங்கள, இது வந்து அக்னி மூலைக்கு ஒரே நேராக தான் போகுது. எது பெருசாக பெண்டுங்க இதில் கிராஸ் எல்லாம் இல்லை. அப்படி உங்களுக்கு வந்து அதிலிருந்து சொல்கிறேன். அந்த வாயு மூலையிலிருந்து ஜல மூலைக்கும் பார்த்திங்கன்னா ஒரே நேர் தான். இந்த கிணறு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வாயு மூலையிலேருந்து ஜல மூலைக்கு போகிற வழியில் வடகையில் ரெண்டுக்கும் நடுவில் அமைஞ்சிருக்குது. அதாவது ஈசானிக்கும் வாயு மூலைக்கும் நடுவில் கிணறு, வடகையில் வடகோட்டு பொலியோரமாக அமைஞ்சிருக்குது கிணறு. இப்படி தான் அந்த காட்டினுடைய வில விவரங்கள். இனி ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா மண் பாருங்கள், காடு வந்து இப்படி தான் இருக்குது. மண் இந்த கலரில் தான் இருக்குது. இப்போ வந்து வெள்ளாமையெல்லாம் அழிச்சிட்டு அடுத்து வெள்ளாமைக்காக வந்து எல்லாம் ரெடி பண்ணி பைப் லைன் போடுறாங்க. எல்லாம் தெளிப்பான் இருக்குல்ல, நீர் தெளிப்பான், அந்த மாதிரி முறையில் எல்லாம் அடுத்து வெள்ளாமைக்காக எல்லாம் இப்போ உழவு ஓட்டி நிறைவு விட்டு ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. இப்போ நம்ம குபேர மூலையிலேருந்து வந்து அக்னி மூலை திசைக்கு போயிட்டுருக்குறோம். காட்டுக்கு தெற்கு திசையில் தெற்கு வரப்போகிறமாக போயிட்டுருக்குறோம். தெற்கு திசையிலேருந்து அந்த தென்னந்தோப்பு அமைஞ்சிருக்குது.
வடக்கு திசையிலையும் பார்த்திங்கன்னா ஒரு காடு அப்படியே குறையா கிடக்கு, குறையில்லை. அடுத்து வெள்ளாமைக்கெல்லாம் ஓட்டி வச்சுக்கிறாங்க. இந்த குச்சி கிழங்கு, மரவள்ளி கிழங்கெல்லாம் போட்டுக்கிறாங்க. அப்புறம் தென்னந்தோப்பு, இப்படி எல்லாமே தோப்பு தான் அக்கம் பக்கத்தில் எல்லாமே. ஊரடி தோட்டம் தாங்க. அக்கம் பக்கத்தில் எல்லாமே வீடு. இப்படி தான் அந்த தோட்டம் அமைஞ்சிருக்குது. இதிலிருந்து நேர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அக்னி மூலை அந்த பதினாறு அடி த தடத்து மேலே வந்துடுது. அக்னி மூலையும் ஜல மூலையும் அந்த பதினாறு அடி தடத்து ரோடு பேஸில் வந்துடுது. அந்த பதினாறு அடி ரோடு பேஸ் வந்து மண் தளம் வந்து எவ்வளோ ரோடு பேஸ் வரும் அப்படின்னா, முகப்பு வரும் அப்படின்னா ஒரு முந்நூறு அடி வருங்க. அந்த பதினாறு அடி தடத்து பேஸு தடத்து முகப்பு வந்து ஒரு முந்நூறு அடி வருங்க. இந்த காடே பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு அடி அகலத்தில் தான் இருக்குது. நீளம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழ்நூறு எட்நூறு அடி நீளம் வரும். அந்த மாதிரி தான் அது வந்து செவ்வாய் டைப்பில் அமைஞ்சிருக்குது. இதுக்கு பாருங்கள், தண்ணி வந்து மேல் காட்டிலேருந்து வர மாதிரியும் அது மாதிரி செட்டிங்ஸ் பண்ணிக்கிறாங்க. இங்கே இதில் ஒரு பைப் மேலேருந்து வர மாதிரி பண்ணிக்கிறாங்க. தென்னை மரமெல்லாம் பாருங்கள் இப்படி தான் இருக்குது. நல்லா அடி மரமெல்லாம் நல்லா பெருத்து பெரிய மரமெல்லாம் நல்லா காய் போட்டிருக்குதுங்க. உங்களுக்கு வீடியோவில் காட்டினா தெரியாது. இது வந்து நேராக வந்து அக்னி மூலைக்கு நேராக தான் போகுது. அதனால் வந்து நம்ம இந்த வழியில் போக வேண்டியதில்லை. நான் உங்களுக்கு ஆப்போசிட்டில் வடகையில் வந்து போய் இந்த கிணத்தை காட்டிடுறேன். மற்றபடிக்கு காட்டில் வெள்ளாமை இல்லாததுனால எல்லா மூலையும் உங்களுக்கு வீடியோலேயே தெரியும். எந்த மூலையுமே கட் ஆகலை. அதனால் இதுக்கு மேலே ஒன்றும் விளக்கம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அந்த போரு கிணறு இதை மட்டும் காட்டிடுறேன் உங்களுக்கு. இதுக்கு முன்னாடி மஞ்சள் போட்டிருப்பாங்களாட்டுருக்குது. மஞ்சளெல்லாம் பிடுங்கிட்டு இப்போ அடுத்த வெள்ளாமைக்கு நல்லா சொட்டு நீர் நீர் தெளிப்பான், சொட்டு நீருங்கிறத விட தெளிப்பான் மூ இதாக ரெடி பண்ணிக்கிறாங்க. ரோஜாங்க, ரோஜா பூவு. இதுக்கு நாமளும் ஒரு ரோஜா பிச்சுக்குவோம். நம்ம ஜவஹர்லால் நேரு மாதிரி ஒரு ரோஜா பிச்சு அவர் பட்டனில் வச்சுருப்பார், நாம் வந்து கையில் வச்சுக்கலாம். அவ்வளோ பிச்செல்லாம் கொட்டுதுங்க பூவு. இப்படி தாங்க காடு வந்து நல்லா. இந்த மண் வந்து செம்மண்ணுக்கும் சேரல, கலர் மண்ணும் இல்லை, ஒரு நல்ல மண். ஆனால் என்ன மண்ணுன்னு தான் எனக்கு தெரியல. ஒரு கரிசல் மண் மாதிரி தான் இருக்குது. அது வர வரன்னு இருக்கிறதுனால கொஞ்சம் காஞ்ச மண் மாதிரி இருக்குது. ஆனால் மொத்தம் நல்ல மண். அக்கம் பக்கத்தில் எல்லாமே எல்லாம் பாருங்கள், தென்னை மரமெல்லாம் நல்லா காய்ப்புக்கு நல்லா தான் இருக்குது. இப்படி தான் வந்து அமைஞ்சிருக்குது.
முப்பத்தோரு மரம். தென்னை மரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் இருபத்தஞ்சி மரம்னு சொல்லியிருந்தேன், முப்பத்தி ஒரு மரம் இருக்குதுங்க மொத்தமாக. ஒரு மரத்தினுடைய காய் வேணால் காட்டுறேன் பாருங்க. இப்படி தான் அமைஞ்சிருக்குது. தென்னை மரமெல்லாம் ரகம் நல்ல மரம், நாட்டு மரம், நல்லா அமைஞ்சிருக்குது. நல்லா ஒரு விற்று. இதை வந்து கிணத்துலேருந்து லைன் போகிறதுக்கு இதில் தொட்டியில் தண்ணி ஊற்றி லைன் போகுது. அந்த காட்டுக்காரக்காக தான் நின்றுட்டுருக்குறாங்க. இப்போ நாம் வந்து அந்த கிணறு சொன்னேங்கள்ல, இந்த கிணறு இதை காட்டிடுறேன். இதாங்க கிணறு. கிணத்துல தண்ணி இருக்குது, உங்களுக்கே தெரியுது. இது வந்து அவங்க கட்டுத்தர மாதிரி போட்டிருக்கிறாங்க. இது வந்து போர் தண்ணி வந்து கிணத்து தண்ணி போகிறதுக்காக இந்த இது போர் தண்ணி ஊ ஊற்றுறதுக்கு வந்து ஊற்றிட்டு இருக்குது ஆல்ரெடி.
ம் கிணத்து தண்ணி போகுது. அது
ரெண்டு போர் இருக்குதுங்க.
ஆ அது அது போர் தண்ணி இல்லைங்க.
ஆ
கிணத்துல இந்த சொட்டு நீர் போகிற அதிக தண்ணி ஓவர் ஃப்ளோ ஆகுது.
ஆ ஒரு போர் ஒரு கிணறு தாங்க. இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்குது. இது வந்து அவங்க கட்டுத்தரை போட்டிருக்கிறாங்க. இது வந்து மாடு கண்ணெல்லாம் வளர்த்தி ஒரு ஒரு வந்தால் போனால் தோட்டத்தில் தங்கிறதுக்கு அந்த மாதிரி செட்டிங்ஸ் போட்டிருக்கிறாங்க. சிங்கம் கர்ஜிக்கிறான். ஓகேடா ஓகேடா. இப்போ வந்து நம்ம வாயு மூலையிலேருந்து ஜலமூலை பகுதிக்கு வந்துட்டோங்க. உங்களுக்கு அந்த குபேர மூலையிலேருந்து அக்னி மூலை லைனில் வந்து முழுசாக காட்டிட்டேன். வீடியோலேயே தெரியுது. வெறுங்காடுங்கிறதுனால எல்லா பக்கத்து பார்த்தாலும் தெரியுது. சுற்றி வர வந்து இதில் பென்சிங் போட்டிருக்குது. இந்த காட்டுக்கு வடக்கு திசையில் பார்த்திங்கன்னா மரவள்ளி கிழங்கு, குச்சி கிழங்கு போட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்குறீங்க, நல்லா சிறப்பாக இருக்குது. அந்த பக்கம் வாழைத்தோப்பு, தென்னந்தோப்புன்னு நல்லா இருக்குதுங்க. தோட்டத்தை தோட்டத்து ஏரியா தான். காட்டுக்கு கிழக்கு சைடு பாருங்கள். கிழக்கு சைடும் நல்லா தென்னந்தோப்பு, குடியிருப்பு வீடுகள் இந்த மாதிரிலாம் அமைஞ்சிருக்குது. இப்போ இந்த காட்டுக்கு உண்டான ஈசானி பகுதிக்கு நான் பண்ணிட்டேங்க. இந்த கேட்டு தான் வந்து இந்த காட்டுக்கு உண்டான ஈசானி பகுதி, ஈசானி மூலை. இந்த காட்டில் ஒரு குழி மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? இந்த குழி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓட பக்கத்து மேல் த காட்டு தண்ணியில் இதில் வழியாக போகிறதுக்காக சொந்த காட்டுக்குள்ளே அவங்களே போட்டு வச்சுருக்கிறாங்க. இந்த மாதிரி இது அமைஞ்சிருக்குது. இப்போ இதுதாங்க ஈசானி பகுதியாக அமைஞ்சிருக்குது. இதிலிருந்து அந்த பச்சை வாழையிலேருந்து அந்த கம்பி வேலி முழுசுமே பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருபத்தஞ்சு அடி தடங்க. இருபத்தஞ்சு அடி இந்த இடத்துல மட்டும் அமைஞ்சிருக்குது. இதுக்கு மேலே அந்த கம்பி வேலியிலிருந்து அதுக்கு அந்த பக்கம் தான் வந்து அந்த பதினாறு அடி தடங்க. இப்படி தான் அமைஞ்சிருக்குது.
இந்த காட்டுக்கு தடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வடக்கு திசை, இந்த தெற்கு திசையிலிருந்து வடக்கு நோக்கி தான் வருதுங்க. காடு வந்து தார் ரோட்டிலிருந்து உங்களுக்கு வடக்கு திசையில் தான் அமைஞ்சிருக்குது. காட்டினுடைய பார்வை வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு மா பார்த்த மாதிரி இருக்குது. கிழக்கு சருவுலேயும் அமைஞ்சிருக்குது. இப்போ இந்த தோட்டத்துக்கு உண்டான அக்கனி மூலை இதுதாங்க. வந்து இருபத்தஞ்சு அடி, இதிலிருந்து இருபத்தஞ்சு அடி தடம் காட்டுக்கு முழுசுமே. இதிலிருந்து அந்த மாடு மேய்தில்ல, இதில் தான் வந்து உங்களுக்கு பதினாறு அடி தடங்க. இதுதான் வந்து இந்த காட்டுக்கு உண்டான அக்கனி மூலைங்க. இப்படி தான் வந்து காடு அமைஞ்சிருக்குது. பாருங்கள், முழுசாக பாருங்கள். இப்படி தான் இந்த காடு வந்து ஒரு அமைப்பு அமைஞ்சிருக்குது. இந்த தோட்டத்தினோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் விலை வந்து எழுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் விலை எழுபது லட்சம் சொல்கிறாங்க. அதிலிருந்து நம்ம குறைச்சி பேசுகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த தோட்டம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிலம் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. தேவைப்பட்டால் யோசிக்கவே வேண்டாம், உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் கொடுத்துட்றேன், தலைப்புலேயும் நம்பர் கொடுத்துட்றேன். இப்போ ஒரு வாட்டி வாயிலையும் சொல்லிடுறேன். என்னோடய ஃபோன் நம்பரு தொண்ணூற்றி அஞ்சு எண்பத்தி அஞ்சு முப்பத்தி ஏழு அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழு. இதுதான் என்னோடய ஃபோன் நம்பருங்க. நீங்கள் எந்த நேரம் வேணாலும் நிலம் சம்மந்தமாக எனக்கு கூப்பிடலாம். வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. நன்றி, வணக்கம்.